ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் உப்பின் வழியாகத்தான் ஒன்றிணைகிறார். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் வரக்கூடிய பெரிய சண்டையே உப்பால தான் ஏற்படுது. உப்பு தான் ஒரு கணவனுக்கு தெரிந்த முதல் பிரச்சனையே. உப்பு சரியில்லை, உப்பு அதிகமாக போடுற, உப்பு குறைவா போடுற. ஏனென்றால் அவன் அம்மா அவனுக்கு ஒரு உப்பை போட்டு காட்டியிருக்காங்க, அம்மா ஒரு உணவு கொடுத்து ஒரு உப்பை சேர்த்திருக்காங்க. மனைவி ஒரு உப்பை போடும் போது அந்த உப்பு அம்மா போடுற அளவுல இல்லை, அல்லது கூட அதற்கு குறையா இருக்கு. உப்பு பழகுவதுதான் திருமணத்தினுடைய ஒரு இதுவே. அது ஒரு ஆண்டு, 2 ஆண்டு, 3 ஆண்டு, 5 ஆண்டுன்னு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அப்புறம் பழகிரும். அதுக்கப்புறம் அவனுக்கு அவனுடைய அம்மா வீட்டில் போய் சாப்பிடுவான். சாப்பிடும் போது ஏமா உப்பு கம்மியாக போட்டிருக்கேன்னு கேட்பான். ஏனென்றால் உப்பு பழகிருச்சு. உப்போடு பெண்களுக்கு இருக்கக்கூடிய உறவு என்பது அற்புதமான ஒன்று. அவர்கள் அதை வெறுமனாக ருசிக்கான ஒன்றாக மாற்றுறதில்லை, அதுக்காக மட்டும் எடுத்து போடுறதில்லை. சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது நான் அடுக்கலையிலே சமையல் கட்டிலேயே வளர்ந்த ஒரு சிறுவன். பேசிட்டே இருக்கும்போது எங்கள் அம்மா அப்படி உப்பை கையில் எடுப்பாங்க. எடுக்கும் போது அந்த விரல் நுனியில் அது ஒரு பூ மாதிரி தான் ஒட்டிட்டு இருக்கும், அப்படியே போடுவாங்க. எப்படிம்மா உனக்கு தெரியும் இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் இருக்கக்கூடியதில் இவ்வளவு தான் சிட்டிகை போடணும் அப்படின்னப்ப அவங்க சொல்லுவாங்க, அந்த சமைக்கிறதுக்குள்ள வந்து முக்கியம் மனது தான்டா, கையில் மனது சந்தோஷமாக இருந்தால் விரல்ல சரியான அளவு தான் உப்பு வரும். பிடிக்காத ஒருத்தர் வீட்டுக்கு வராருன்னு வைங்களேன், அப்போ உப்பு தானே ஜாஸ்தியாகும். அது நாம விரும்பலை, ஏன்னா அவருக்கு ஏன் சமைக்கணும் நாம அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப உப்போடு உள்ள உறவு வெறுமனான உறவு அல்ல, அது நம்மளுடைய பந்தம். அந்த பந்தம் ஏதோ ஒரு வகையில ஊரோட சம்பந்தப்பட்டது. ஊரை திரும்பி பார்க்கிறதுங்கிறது ஒரு சாதாரண நிகழ்ச்சி அல்ல. ஏதோ ஒரு ஊர்ல இங்க ஒரு அறையில நான் தூங்கிட்டு இருக்கேன். நடுராத்திரில எனக்கு திரும்பி பார்க்கும்போது தோன்றுகிறது, எங்கே இருக்கிறேன் நான், என்னுடைய ஊர் எது? யோசித்து பார்த்தால் எங்கேயோ தொலைவில் என்னுடைய ஊர் இருக்கு. ஆனால் இவ்வளவு தூரத்துக்கு அப்பாலையும் என்னுடைய ஊர் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கு. உலகினுடைய எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் போன உடனே நான் என்னுடைய ஊர் அப்படிங்கிற அளவுகோலை வச்சு தான் அளக்கிறேன். இந்த ஊருக்கு வந்த உடனே எங்கள் ஊரை விட இது பெருசாக இருக்குது, எங்கள் ஊரில் விட இந்த கட்டடம் இங்கே அதிகமாக இருக்குது, இங்கே மனிதர்கள் இருக்காங்கன்னு ஒவ்வொருவரும் தன்னுடைய ஊரை ஒரு அளவுகோல் போல எங்கே போனாலும் எடுத்து வச்சு வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்று, ஊர் என்பது வெறுமனாக இடம் அல்ல. அங்கு வாழ்ந்த மனிதர்கள், இறந்தவர்கள், இருப்பவர்கள், நம்மோடு பழகியவர்கள், நண்பர்கள், எத்தனையோ பேர் அதை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கு. ஆக ஒரு ஊரை ஒரு மனிதன் சுமந்துக்கிட்டே இருக்கான். வாழ்நாள் முழுக்க அவனுக்குள்ள அந்த ஊர் இருந்துக்கிட்டே இருக்கு. அதே ஊரை சேர்ந்த இன்னொரு மனிதனை பார்த்த உடனே அவன் அறியாமலே அந்த ஊரை பார்க்கிற மாதிரி இருக்கு. ஒரு முதியவர், எங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயி, விவசாயம் பொய்த்து போய் பிழைப்பதற்கு வழி இல்லாமல் நிலத்தை எல்லாம் வித்துட்டு பிள்ளைங்களை கூட்டிட்டு போயிட்டார். நான் என்னுடைய 10 வயதில் அவங்கள பார்த்தேன். சமீபமாக ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நாள் அவரை ரயிலில் பார்த்தேன். அவர் ரயிலில் சாதாரணமான கைக்குட்டைகள் அல்லது வந்து இந்த ஊக்குவிக்கக்கூடிய ஒரு ஆளாக வித்துட்டு இருக்கிறார். ஒரு விவசாயி இந்த மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டாரே, எனக்கு ஆதங்கமாக இருந்தது. அவரை பார்த்து ஐயா எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்ட உடனே அவர் சொன்னார், ஒன்றுமே சொல்லலை, என்னுடைய கையை அப்படியே ஒரு நிமிடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தார்.
கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். நான் உணர்ந்தேன், அவர் கையின் என்னுடைய கையை அல்ல, என்னுடைய ஊரை ஒரு நிமிடம் அவர் தொட்டு பார்க்கிறார். தான் திரும்பி போக முடியாத அந்த ஊரை நான் அந்த ஊருக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேங்கிறதுனால என் வழியா தொட்டுடலான்னு நினைக்கிறார். ஆக இங்கோ ஒரு இடத்துல ஆழமாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தொடுவது என்பது அற்புதமான ஒன்று. ரொம்ப காலமாக நான் நினைச்சிட்டு இருக்கேன், கண் தான் உலகத்தில் ரொம்ப பெரியது, எங்கேயோ இருக்கிறதெல்லாம் பார்க்குதே அப்படின்னு. கண்ணால் தொட முடிஞ்ச ஒன்றை கையால் தொட முடிஞ்சது இல்லையேன்னு ஆதங்கப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த தருணத்தில் உணர்ந்தேன், கண் அல்ல கைதான். கை தொடும் ஆழம் இருக்கு இல்லையா, அதுக்கு நிகர் வேற எதுவுமே கிடையாது. வெறுமனாக கை இன்னொரு மனிதனை தொடுறதே இல்லை, அவனுடைய இதயத்தை தொடுகிறது, இதயத்தில் மறைந்திருக்கக்கூடிய ரகசியத்தை தொடுகிறது. இன்னும் சொல்லப்போனால் ஆழமான அன்பை இந்த கையினுடைய வெதுவெதுப்பு நமக்கு காட்டி கொடுக்குது. அப்போ கதைகள் எங்க இருந்து வருது அப்படின்னா, வாழ்க்கையினுடைய இத்தனை விஷயங்களும் ஒன்று சேர்ந்ததுதான் கதைகள். இந்த கதைகள் ஊரின் வழியாக, மனிதர்களின் வழியாக, நினைவுகளின் வழியாக மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. ஒரு திரைப்படம் பார்த்துட்டு இருந்தேன். அந்த திரைப்படத்தில் ஒரு வசனம் வந்தது. ஒரு அப்பா பையனை பார்த்து சொல்றாரு, நிறைய கதைகளை உனக்கு சொல்லி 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 வளர்த்தவன், கொஞ்ச நாளத்துக்கு அப்புறம் அந்த கதைகளெல்லாம் மறந்து நீ ஏதேதோ கதைகளை சொல்ல ஆரம்பிச்ச. அப்பா என்பதே உனக்கு கதை சொல்ற ஒரு ஆளாக தான் மாறிட்டாரு அப்படின்னு அப்பா சொல்றாரு. பையன் சொல்றான், அப்பா உங்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் நீங்க எனக்கு என்னென்ன செஞ்சீங்க என்னென்ன செய்யலைங்கிறதெல்லாம் மறந்துருச்சு, ஆனால் நீங்க சொன்ன கதைகள்லாம் ஞாபகத்தில் இருந்துகிட்டே இருக்கு. அப்போ ஒரு அப்பா ஒரு பிள்ளைக்கு எதையாவது ஒன்றை கொடுக்கிறார் என்றால் அவர் ஒரு கதையை கொடுத்திருக்காரு. என்னுடைய அப்பா எனக்கு கொடுத்திருக்காரு, நான் என் பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறேன், யார் யாரோ யார் யாருக்கோ கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்போ அடிப்படையில் நாம் கதைகளை பரிமாறிக்கிட்டே இருக்கோம், முடிவில்லாமல் பரிமாறிக்கிட்டே இருக்கிறோம். எத்தனை கதைகள் இருக்கு உலகத்தில் சொல்ல முடியுமா யாராவது? நான் ஒரு முறை இதை தான் என்னுடைய டாக்டர் பட்டம் பெறுவதற்கான ஆய்வாக எடுத்து செய்தேன். எவ்வளவு கதைகள் இருக்கு, எவ்வளவு மாதிரிகள் இருக்குங்கிறத பற்றி. அப்போ எனக்கு ஒரு கதையினுடைய ஒரு வரி படிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இதுக்கு நிகராக எந்த மொழியிலையாவது ஒரு கதை இருக்கா அப்படின்னு தேடினேன். மிக குறைவான சொற்களில் ஒரு வாக்கியத்தில் எந்தெந்த மொழிகளெல்லாம் கதை இருக்கோ அந்த மொழியெல்லாம் கதை சொல்றதுல திறமையானவர்கள் இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்படி பார்த்தா தமிழ்ல ஒரு கதை இருக்கு, ஒரே ஒரு வரிதான் கதை. அந்த கதைக்கு நிகரான கதையை நான் உலகத்தில் இது வரைக்கும் வாசிக்கவே இல்லை. அந்த கதை என்னன்னா, ஒரு ஊர்ல ஒரு நரி, அதோட கதை சரி. ஒரு ஊர்ல ஒரு நரி என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு வாசகத்திலேயே ஒரு கதை இருக்கு. அப்புறம் அந்த நரி என்ன பண்ணுச்சு, அதை கேட்பவர்கள் முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்போ ஒரு வாசகனை, கேட்பவனை எழுத்தாளனுக்கு இணையானவனாக மாத்திர ஒரு சமூகம் நம்மளுடைய சமூகம். நம்முடைய கதை மரபில் கேட்பவர்கள் முட்டாள்கள் அல்ல, அவர்கள் நம்மை விட புத்திசாலிகள், நம்மை விட அறிவாளிகள், நம்மை விட கற்பனை நயமிக்கவர்கள். அவர்களுக்கு தெரியும், ஒரு ஊர்ல ஒரு நரின்னு சொன்னாலே மிச்சம் அந்த நரி என்ன செஞ்சிச்சு, யாரை ஏமாத்துச்சு, ஏன் ஏமாத்துச்சு, அவர்களாக கதையை சொல்லிடுவாங்க. அத்தோடு கதை சரி.
இதை பற்றி ஒரு நண்பரோட பேசிட்டு இருக்கும்போது அவர் ஒரு சம்பவம் சொன்னார். மொழி இல்லாமலே ஒரு விஷயம் நடந்துச்சு, நான் அதை சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு பௌத்த மத துறவி ஒரு மடாலயத்திலிருந்து கிளம்பி பயணம் போயிட்டு இருக்கும்போது வழியில் தங்குவதற்காக ஒரு இடத்துக்கு போனார். அவர் போன இடத்தில் தங்குற சத்திரத்தில் நிறைய பேர் தங்கியிருந்ததுனால இடம் இல்லை. ஆனால் இவர் தங்குவதற்கு இடம் வேணும்னு கேட்ட உடனே அந்த சத்திரத்தினுடைய அதிகாரி என்ன செய்தான்னா, ஒரு கோப்பையில் பாலை எடுத்துக்கொண்டு வந்து அவர் முன்னாடி காட்டினான். அவர் பார்த்துட்டே இருந்தார். சீடர்கள் கேட்டாங்க, அறை கேட்குறோம், இவன் என்னங்க கோப்பையில் பால் கொண்டு வந்து காட்டுறான் அப்படின்னு. உடனே இந்த துறவி என்ன செய்தாராம், மரத்துலேருந்து ஒரு இலையை பறித்து அது மேலே போட்டிருக்காரு பாலில். போட்ட உடனே அவன் ஒரு நிமிஷம் ஒன்றால் உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டான் பாலை. திரும்பி வெளியே வந்து உள்ளே அறை ஒதுக்கிட்டோம் போங்க அப்படின்னாலாம். இப்போ அவர் கேட்டிருக்கிற சீடர்கள்லாம் கேட்டிருக்காங்க, என்ன பண்ணினீங்க, அவன் பால் காட்டினான், நீங்கள் அதில் ஒரு இலையை போட்டீங்க, என்ன அடைஞ்சுனப்பா? துறவி சொல்கிறாரு, அறைகளெல்லாம் பூர்த்தி ஆயிடுச்சு, உங்களுக்கு அறை கொடுக்க முடியாது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் அவன் கோப்பையில் பாலை நிரப்பி கொண்டு வந்தான். இன்னொன்று, அந்த பாலை ஏன் நிரப்பினான் அப்படின்னா, அந்த அறையில் தங்கியிருக்கவங்களாம் குடித்தவனு நிறையா குடிச்சிட்டு தங்கியிருக்கிறாங்க, அதனால அங்கே உங்களுக்கு அறை வேண்டான்னு. நான் என்ன செய்தேன் அப்படின்னா, பாலில் ஒரு இலையை மேலே போட்டால் அது பாலை ஒன்றும் செஞ்சிடாது, அதே நேரத்தில் ஒரு இலை ஒதுங்கிறது கூடயே இடம் இல்லாமல் இடம் இருக்கும், அதனால நான் ஒரு இலை அளவு தாங்க செய்வேன், அதனால எனக்கு ஒரு இடம் கொடுங்கன்னு சொன்னேன், இடம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த நண்பர் சொன்னார், மனிதன் தன்னுடைய சொற்களை பயன்படுத்தாமல் செய்கைகளின் வழியாகவே நிறைய நேரங்களில் தான் சொல்ல வந்ததை சொல்லிடுவான். ஆனால் அப்படி அவன் எதை சொன்னான்ங்கிறத விளக்கணும் இல்லையா, அதுக்கு தான் கதை வேண்டியிருக்கு. இதை சொன்னவரும் கேட்டவருக்கும் தெரியும், ஆனால் அதை மற்றவருக்கு சொல்வதற்காகத்தான் இருக்குன்னு. உடனே நான் அவருக்கு சொன்னேன், நீங்கள் பௌத்த மதத்துலன்னு சொல்றீங்க, நான் எங்கள் ஊர்லேருந்தே சொல்கிறேன், எங்கள் ஊர்லேயே இதுக்கு நிகரான சம்பவம் இருக்குது. எங்கள் ஊரிலே யாராவது ஒருவர் இறந்துட்டா, இள வயதில் இறந்துட்டாருன்னா, அந்த அவருடைய அந்த சாவு வீட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மனைவி வீட்டுக்குள்ளே இருந்துட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அந்த தண்ணீர் உள்ள பாத்திரத்தை வெளியில் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த சாவு வீட்டில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒவ்வொரு தட்டியாக அந்த பாத்திரம் காட்டப்படும். நான் அப்படி சின்ன வயசில் குனிஞ்சு பார்த்துருக்கேன். அந்த பாத்திரத்தில் 4 பூக்கள், சிவப்பு கலரில் 4 பூ தண்ணீரில் மிதந்துக்கிட்டு இருந்தது. எல்லாரும் அப்படி பார்த்தாங்க. கடைசி வரைக்கும் இந்த சாவு வீட்டில் அந்த பாத்திரம் போனது வெளியே உள்ள போயிடுச்சு. என்ன அது, எதுக்காக இந்த பாத்திரம் காட்டுறாங்க, ஏதாவது சடங்கா அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாங்க, இல்லை, இறந்து போனவருடைய மனைவி 4 மாத கர்ப்பமாக இருக்கிறாள், நாளைக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா யாருக்கு பிறந்துச்சுங்கிற சந்தேகம் வந்துடக்கூடாது, அதுக்காக இந்த சபைக்கு நாகரீகம் கருதி இந்த பாத்திரத்தில் பூக்களை போட்டு காட்டுறோம். அவங்க சொல்லாமலே மொழி தளத்துக்குள்ள வராமலே ஒரு விஷயத்தை சொல்லிடுறாங்க, புரிய வச்சிடுறாங்க. எல்லாருக்குமே அந்த சபையில வந்தவங்களுக்கு இருக்கு. இவ்வளவு நுட்பமான மனது இருக்கு பாருங்க. ஒரு விஷயத்தை சொல்வதற்கு சாதாரண அவங்களுக்கு பெரிய படிப்பு இல்லை, ஞானம் இல்லை, அவர்கள் எந்த தத்துவ அறிவும் கொண்டவர்கள் அல்ல. ஆனால் மனதை இன்னொருவருக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர்களிடம் ஒரு கவித்துவம் இருக்கு. இந்த கவித்துவத்தை நான் பெரிதாக நினைக்கிறேன். அதனால தான் எல்லா பெரிய அதிசயங்களையும் விட சாதாரண மனிதர்கள் அதிசயமானவங்கன்னு நான் நினைக்கிறேன். பெரிய அதிசயங்கள் எல்லாம் உலகத்தில் முக்கியமானதல்ல. சாதாரண மனிதனிடம் என்ன அதிசயம் இருக்கு? எத்தனையோ அதிசயங்கள் இருக்கு. எங்கள் ஊரில் ராஜாமணி என்ற ஒருவர் உணவகம் வச்சிருந்தார். இந்த உணவகத்தில் ஒரு கட்டுப்பாடு இருந்தது. என்ன அப்படின்னா, குழந்தைகளை அழைத்து கொண்டு வந்தால் அந்த உணவகத்தில் அவர் குழந்தைகளுக்கு சாப்பாடு காசு வாங்க மாட்டார். நாங்கள் அவர்கிட்ட கேட்போம், ஐயா எதுக்கு ஐயா காசு வாங்க மாட்டேங்கிறீங்கன்னு. ராஜாமணி சொல்றாரு, குழந்தைங்க என்னங்க ஒரு தோசை சாப்பிடுமா, அந்த ஒரு தோசையிலேயே நான் பணம் சம்பாரிச்சிட போறேன், சாப்பிட்டுட்டு போட்டோம். இதனால நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, யார் அவர் உணவகத்துக்கு போனாலும் பிள்ளைங்களை எல்லாம் அழைச்சிட்டு போவாங்க. ஏன்னா ஓசியில் சாப்பாடு கொடுக்குறானே. அவரிடம் அந்த உணவகத்தை தாண்டி ஒரு அறம் இருந்தது. நாங்கள் மதிய நேரங்களில் போயிட்டு அவருடைய உணவகத்தில் பரோட்டா இருக்கான்னு கேட்போம். அவர் என்கிட்ட சிரிச்சுக்கிட்டே கேட்டிருக்கிறாரு, உங்கள் வீட்டில் என்னைக்காவது 12 மணிக்கு மத்தியானம் பரோட்டா சாப்பிட்ருக்கியா அப்படின்னு. சாப்பிட்டதில்லை. ஏன்? செய்ய மாட்டாங்க அப்படின்னு. உலகத்தில் கூடிய சகலத்தையும் செய்ய தெரிஞ்ச பொம்பளைகளுக்கு இந்த பரோட்டா செய்ய தெரியாமலா இருக்கு, இதெல்லாம் செஞ்சால் உன் வயிற்று கெடுதலுங்கிறதுனால செய்யக்கூடாதுன்னு விட்டுருக்காங்க. நீ அதை என் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு கடைசியாக உன் வயிறு கெட்டு போச்சுன்னு வெளியில் போய் சொல்லுவ. உங்கள் அப்பா அம்மா செய்ய தவறுன ஒன்றை நான் செய்யலாமா? நான் உணவகம் நடத்தினாலும் அடுத்தவருடைய வயிறை கெடுக்க மாட்டேன். ஒரு அறம், ஒரு உணவு தயாரிப்பவருக்கு கூட ஒரு அறம் இருக்கு. என்னுடைய வீட்டுக்கு ஒரு அம்மா கீரை கொண்டு வராங்க. அந்த கீரை விற்பவருக்கு 70 வயது. தினசரி காலையில் கீரை எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க ஒரு கூடையில். நான் அவர்களை கேட்பேன், ஏமா சுமந்து விற்கிறீங்க, உங்களுக்கு பிள்ளைங்கள் இல்லையா, பேரர்கள் இல்லையானப்ப அவங்க சொல்கிறாங்க, வயதான நேரத்தில் நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். சும்மா உட்காந்துருந்தேன்னா தேவையில்லாமல் பிரச்சனை வரும், நான் ஏதாவது சொல்லுவேன், அவங்க ஏதாவது சொல்லுவாங்க. மாறாக நான் ஏதோ ஓடி ஆடி 2 மணி நேரம் வேலை செஞ்சு அதுலேருந்து கொஞ்சம் பணம் கொடுக்குறேன்னு வைங்க, பேரம்பேத்திகளுக்கும் சந்தோஷம், எனக்கும் ஒரு சந்தோஷம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கூடையில் பார்க்குறேன், கொஞ்சம் கொய்யா பழங்கள் போட்டு வச்சிருக்கிறாங்க. கீரை விற்கிறத தவிர கொய்யா பழமும் விற்கிறீங்களான்னு கேட்க வரேன். இப்போ கேட்க வர்றதுக்கு முன்னாடி என் பையன் என் வீட்டிலேருந்து ஓடி வந்து கீரைக்கார அம்மாட்ட கூடைக்குள்ளே எட்டி பார்க்குறான். அந்த அம்மா இருன்னு சொல்லிட்டு அந்த பழத்தை கட் பண்ணி கொய்யா பழத்தை என் பையனுக்கு கொடுத்துட்டு சொன்னாங்க, நான் கீரை விற்கிற போகிற எல்லா வீட்லேயும் குழந்தைங்கள் இருக்கும் ஐயா, இப்படி ஆசையாக யாராவது குழந்தை ஓடி வந்து பார்த்து ஏமாந்து போயிடக்கூடாது இல்லை, அதுக்காக கொய்யா பழத்தை சும்மா வாங்கி வச்சிருக்கேன், கேட்கறதுக்கு ஓசியில் கொடுப்பேன் அப்படின்னு. ஒரு சாதாரண 2 ரூபாய்க்கு கீரை விற்கக்கூடிய ஒரு அம்மாவுக்கு கூட இன்னொரு வீட்டில் குழந்தை ஏமாந்து போகக்கூடாதே அப்படிங்கக்கூடிய என்ன இருக்கு, அதை அறுத்து கொடுக்குறாங்க. அப்ப செய்வது வணிகமாக இருந்தாலும் அதற்குள்ளேயும் ஒரு அறம் வேணும், ஒரு நியதி வேணும். இன்னும் சொல்லப்போனால் அடுத்தவரை மதிக்கவும் அவருக்கு தன்னால் முடிந்ததை செய்யவும் வேணும். இதையெல்லாம் அவர்கள் எங்கிருந்து கற்றுக்கிட்டாங்க? எல்லாவற்றையும் அவர்களுக்கு வாழ்க்கை தான் கற்றுக் கொடுத்துச்சு. வாழ்க்கை தான் அவர்களுக்கு எல்லா பாடங்களையுமே கற்றுக் கொடுத்துருக்கு. இந்த பாடங்களிலிருந்து கற்றுக்கொண்டதைத்தான் அவங்க கதையாக சொல்றாங்க. இந்த பாடங்களைத்தான் அவர்கள் கதைகளாக மாற்றி பிள்ளைங்களுக்கு சொல்ல பார்க்குறாங்க. பிள்ளைங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. இன்று எந்த குழந்தைகளுக்கும் கதை சொல்றதுக்கு ஆள் இருந்தால் கூட கேட்க பிடிக்கல. ஏனென்றால் குழந்தைகளே கற்பனை உள்ளவங்களாக தான் இருக்கிறாங்க. நாம குழந்தைகளிடம் கதை சொன்னால் குழந்தைகள் வந்து நீ சொல்றதை என்ன, நான் சொல்றதை கேளு அப்படிங்கிறாங்க. நமக்கு குழந்தைகளிடமிருந்து கதை கேட்க பிடிக்கல. ஏனென்றால் அவங்க சொல்லி என்ன நம்ம கேட்கறது. ஆனால் கதைகளினுடைய உலகம் எல்லையற்றது, முடிவில்லாமல் போயிட்டே இருக்கக்கூடியது. மகத்தான எவ்வளவோ கதை சொல்லிகள் தமிழில் இருந்திருக்காங்க. பேராசை மிக்க மிகப்பெரிய கதைகளை சொன்ன கலைஞர்கள் இருந்திருக்காங்க. புதுமைப்பித்தன்லேருந்து தொடங்கி சமகாலத்தில் இன்று விருது வாங்கிய எழுத்தாளர்கள் வரைக்கும் இந்த கதை மரபு ஒரு மிக நீண்டது. அவ்வளவு கதைகள் சொல்லப்பட்டும் முழுமையாக மனித வாழ்க்கை சொல்லப்பட்டுருச்சா அப்படின்னா சொல்லப்படவே இல்லை. சொல்லப்படாத எண்ணிக்கையற்ற சம்பவங்கள் இருக்குது. அதை நினைக்கும் போதெல்லாம் மனதில் இன்னும் சொல்லலையே சொல்லலையே சொல்லலையேன்னு துடிச்சிக்கிட்டே இருக்கு. ஒரு சம்பவத்தை வாதித்தேன். ரஷ்யாவில் ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்கிறார். லெர்மன் தேவுன்னு அந்த எழுத்தாளருடைய பெயர். அவர் ஒரு இராணுவத்தில் பணியாற்றுகிற அதிகாரியாக இருக்கும்போது ஒரு நாள் அவருடைய மாமா ஊர்லேருந்து அவரை பார்க்க வர்றார். பார்க்க வந்த மாமா பக்கத்தில் அது இராணுவ முகாமில் இருந்த லெர்மன் தேவை பார்க்கறதுக்காக முன்னாடி உட்கார்ந்துருக்காரு. உள்ளே இருந்து அவர் சொல்றாரு, கொஞ்ச நேரம் இருங்க, வேலை அலுவலகத்தை முடிச்சுட்டு வரேன்னு. அவசரத்தில் மாமா எதுக்கு உட்கார்ந்துருந்தாருன்னு தெரிஞ்சுக்கிடாமலே அவர் தன்னுடைய அடுத்த பணியை பார்ப்பதற்காக பின்வாசல் வழியாக காரில் ஏறி போயிட்டார். அன்று இரவு மறந்துட்டார். அடுத்த நாள் காலையில கேட்கிறாரு, ஐயோ மாமா வந்து ஆஃபீஸில் உட்காந்துருந்தாரே, அவரை மறந்துட்டு போயிட்டு நான் வேலைக்கு போயிட்டேனே, என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணி எங்கள் மாமா வந்தாரே என்னாச்சுன்னு கேட்குறாரு. உங்கள் மாமா இரவுலாம் காத்திருந்தாங்க, காலையில் ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு. சரி, நம்ம ஊரில் போய் எதுக்கு வந்தாருன்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு 2 மாதங்களுக்கு அப்பால அவர் பயணம் பண்ணி தன்னுடைய மாமாவை பார்ப்பதற்கு ஊருக்கு போகிறார். ஊரில் போனால் ஒரு செய்தி அவருக்காக காத்துட்டு இருக்கு. உங்களை பார்க்க வந்த அன்னைக்கு தான் உங்கள் மாமா கடைசியாக வாழ்ந்தார், மறுநாள் இறந்துட்டார். இப்போ இவர் சொல்றாரு, எதை சொல்வதற்காக என்னுடைய மாமா என்னை பார்க்க வந்தார், அவர் சொல்லாமல் போன விஷயம் என்ன? நம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இதே போல ஒரு துயரம் இருக்கு. கணவனிடம் மனைவியிடம் தெரியாத, பிள்ளைகள் நமக்கு சொல்லாத, நம்முடைய அப்பா அம்மாக்கள் நமக்கு சொல்லாத, நாம் நம்ம அப்பா அம்மாக்களுக்கு சொல்லாத ஏதோ ஒரு செய்தி நம்மகிட்ட ஒளிஞ்சிக்கிட்டே இருந்துக்கிட்டே இருக்கு. கேட்கவே இல்லை. அதை கேட்கறதுக்கு நமக்கு மனசும் இல்லை, நேரமும் இல்லை. கேட்கலான்னு நம்ம தெரிஞ்சுக்கிற நேரத்தில் அவங்க இல்லை. அப்போ நாம் நம்ம கூட இருக்கக்கூடிய மனிதர்களை வாழ்க்கை முழுக்கவுமே பக்கத்திலே வச்சுக்கிட்டே புரியாமலே இருந்துக்கிட்டே இருக்கோம், நேரம் ஒதுக்காமல் இருந்துக்கிட்டே இருக்கோம், அவர்களோடு செவி சாய்க்காமலே இருந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் தவறவிடக்கூடிய அந்த மனித உணர்ச்சி என்பது திரும்ப கிடைக்கவே கிடைக்காத ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதனால் தான் தமிழ் இலக்கியம் அல்ல, எல்லா இலக்கியங்களுமே பிரிவைத்தான் திரும்ப திரும்ப எழுதிட்டே இருக்கு. நான் ஒரு எழுத்தாளனாக எனக்கு ஏதாவது ஒரு கச்சா பொருள் இருக்கிறது என்று கேட்டால் பிரிவுதான், பிரிவை பற்றி பேசுவதுதான், பிரிவை எழுதுவதுதான், பிரிவு துயரத்தை சொல்வதுதான். ஏன்னா எவ்வளோ ஆண்டு காலம் எழுதினாலும் மனிதனுடைய பிரிவு தீர்க்கவே முடியாத ஒன்று தான். ஏனென்றால் ஒருவன் வீட்டிலிருந்து வெளியேறுவது பற்றி இலக்கியம் எழுதுறதே இல்லை, வீடு திரும்புறதை பற்றி தான் எழுதுது. ஏனென்றால் வீட்டிலேருந்து வெளியேறி போகிறது எளிமையானது, திரும்ப வீட்டுக்கு போகிறது எளிமையானது கிடையாது. எல்லா வீட்டிலேருந்து வெளியேறியவர்களும் திரும்ப வீட்டுக்கு போய் சேர்ந்துடல. ஏதேதோ ஊர்களில், ஏதேதோ இடங்களில், ஏதேதோ வாழ்க்கையில் அங்கங்கே தங்கி ஒரு திட்டுகளை போல பறவைகள் வெவ்வேறு கூட்டில் அமர்ந்திருக்கிறத போல எங்கேயோ தான் இருந்துக்கிட்டே இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு குடும்பமும் அந்த வீட்டிலேருந்து பிரிந்து போனவர்களை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கு. எப்போ வருவாங்க, எப்போ திரும்பி வருவாங்க. அதனால தான் நாம் ஒன்று கூடுகிறோம். நல்ல நேரங்களில், தீபாவளியில், பண்டிகையில், பொங்கலில் ஒன்று கூடுகிறோம். ஒன்று கூடுகிற நேரத்திலெல்லாம் நம்மளால் நம்முடைய அழுகையை கட்டுப்படுத்த முடியாது என்பதற்காகத்தான் உணவாக மாற்றிடுறோம். நம்முடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்ட முடியாது என்பதற்காகத்தான் உணவாக மாற்றி அந்த உணவை பரிமாறிக்கிறோம். அந்த உணவை சாப்பிடும்போது, ஒரு இனிப்பை சாப்பிடும்போது பையனுக்கு அந்த பிரிவு துயரனுடைய வேதனை அந்த இனிப்பில் கலந்துருக்கு. அவன் ஒரு நிமிடம் இனிப்பை சாப்பிட்டுட்டே அந்த இனிப்பை மட்டுமல்ல, இவ்வளோ காலம் இவங்களை பிரிஞ்சிருந்திருக்கமேங்கிறதையும் தான் உணர்றான். இலக்கியங்கள் மனிதனுடைய இந்த பிரிவினுடைய ஆதாரமான வேதனையை பாடிட்டே இருக்கு. கதைகளை எடுத்துக்கிட்டா கதைகளை பெரும்பான்மையான கதைகள் பிரிவு துயரத்தை தான் திரும்ப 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 வலியுறுத்திக்கிட்டே இருக்கு. செவ்விலக்கியங்கள், பேரிலக்கியங்கள்னு சொல்லப்படக்கூடிய எல்லாமே பாருங்க, குடும்பத்திலிருந்து வெளியேறி போய் எத்ததையோ சந்தித்து கடைசியில தான் அவன் பட்டம் சூட்டுறதுக்கு திரும்பி வரான். என்றோ ஒரு நாள் அரசனாக போகிறான், ஆனால் வாழ்க்கை முழுவதும் எங்கெங்கேயோ நாடோடியாக இருக்கிறான். மிகப்பெரிய மகாபாரதத்தினுடைய வில்லாளியான அர்ஜுனன் கூட ஒரு ஆண்டு முழுக்க பேடியாகத்தான் வாழ்ந்துட்டு இருக்கான். உங்களுடைய அடையாளங்களை துறந்து உங்களுடைய அத்தனை ஆயுதங்களையும் கைவிட்டு நீங்கள் மறைந்து வாழ வேண்டிய காலமும் உங்கள் வாழ்க்கையில வரத்தான் செய்யும். மகாபாரதம் நினைவுபடுத்திட்டே இருக்கு, மனித வாழ்க்கை என்பது ஒரு புதிர், அதை நீங்க முன்கூட்டி முடிவு பண்ணவே முடியாது என்று. இப்ப பேரிலக்கியங்களையும் கதைகளையும் கற்று கற்று அந்த கதைகளை திரும்ப சொல்லி அந்த கதைகள் வழியாக வாழ்க்கையை புரிந்து கொண்டு அதை அடுத்த தலைமுறைக்கு சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பைத்தான் எழுத்தாளனுக்கு ஒரு சமூகம் வழங்குகிறது.